என் கையில் இருக்கிற அந்த சின்ன பொருளை வச்சு வீட்டில் உள்ள தண்ணியை குடிக்கலாமா இல்லை குடிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. ரீசெண்டாக ஒரு பொருள் வாங்கியிருந்தேன், அதான் டிடிஎஸ் மீட்டர். இது வந்து எல்லா வீடுகளையும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருளும் கூட. தண்ணியோட குவாலிட்டியை வந்து செக் பண்ணிக்கலாம் ஈஸியாக. இதில் ஒரு மேனுவல் வந்து தனியாக தந்திருக்காங்க, எப்படி டெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக வந்து மீட்டர் வந்து தனியாக தந்திருக்காங்க. சின்னதாக தான் இருக்குது, ஆனால் இதோட யூசேஜ் வந்து ஹெவியாக வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கீழே ரெண்டு இது சின்னதாக வந்து ஒரு மெட்டல் இருக்குது. அது போக வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் தனியாக தந்திருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற பழக்கத்துக்கு யூஸ் பண்ணுற தண்ணி, அதுக்கடுத்து அழுக்கு தண்ணி, அது போக மீனுக்கு வந்து யூஸ் பண்ணுற தண்ணி எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டேன். அது போக குடிக்கிற தண்ணியுமே தனியாக வந்து ஊற்றி வந்து வச்சுக்கிட்டேன். இப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. ஃபஸ்ட்டு வந்து குடிக்கிற தண்ணியை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், எழுபது காட்டுச்சு. இது வந்து முந்நூறுக்கு கீழே இருந்தால் நம்ம அந்த தண்ணியை வந்து குடிச்சிக்கலாம். அதாவது உப்பு கலந்துருக்கிறது, மினரல்ஸு இதுனா வந்து அது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கணும். அதுக்கு அதிகமாக இருந்தால் அதுக்கு அழகாக காமிச்சிரும். அது போக வந்து மீன் தண்ணியை டெஸ்ட் பண்ண போல அறநூற்றி இருபத்தி ரெண்டு காமிச்சிச்சு. மீனுக்கு வந்து உப்புனா போட்டு செட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் அதிகமாக காட்டுது. அது போக பழக்கத்துக்கு யூஸ் பண்ணுற தண்ணியை டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், அதுவுமே அதிகமாக தான் காட்டுச்சு, எழுநூற்றி எண்பத்தெட்டு காமிச்சிச்சு. இதெல்லாம் யூஸ் பண்ண முடியாது, சால்ட் அதிகமாக இருக்கும் அதில்னா. அது போக அழுக்கு தண்ணியை டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், அதுலேயுமே எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு காமிச்சிச்சிங்க. இதுவுமே வந்து குடிக்கக்கூடாதது தான், எதுவுமே வந்து இதில் குடிக்கக்கூடாது. அது போக வந்து நம்ம நல்ல தண்ணியை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்குன்னா இது கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குங்க. ஆரோ வாட்டர்னா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் சில நேரம் போயிருச்சு அப்படின்னா மினரல்ஸ் வந்து அதிகமாக வரும். ஸோ அப்போ டெஸ்ட் பண்ணிக்கலாம். அது போக இதில் டெம்பரேச்சருமே பார்த்துக்கலாம், தண்ணியில் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேங்க. வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.